Hi friends, இந்த வீடியோவில் makkaludan mudhalvar அப்படிங்கிற இந்த திட்டம் பற்றின ஒரு தகவல் பார்க்க போகிறோம். இந்த திட்டம் பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது இந்த திட்டமில் மொத்தம் 13 துறை வந்து கலந்துக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா இந்த makkaludan mudhalvar அப்படிங்கிற இந்த திட்டத்திற்கான சிறப்பு முகாம் நடக்குது. தமிழ்நாட்டில் மொத்தமாக 1745 இடங்களில் இந்த சிறப்பு முகாம் நடக்க போகுது. ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இந்த சிறப்பு முகாம் நடக்கும். இந்த சிறப்பு முகாமில் அரசு துறைகளான 13 துறைகள் வந்து கலந்துக்குவாங்க. அதாவது பொதுமக்கள்கிட்ட அதிகமாக மனுக்கள் பெறக்கூடிய துறைகள் 13 துறைகள் செலக்ட் பண்ணி அந்த 13 துறைகள் பார்த்திங்கன்னா இந்த சிறப்பு முகாமில் ஒரே இடத்துல இருப்பாங்க. ஸோ இந்த துறைகள் சார்ந்த மனு ஏதாவது நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா நேரடியாக அந்த சிறப்பு முகாம் போயிட்டு நீங்கள் மனு கொடுத்தீங்க அப்படின்னா 30 நாட்களுக்குள்ளார அதற்கான தீர்வு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து makkaludan mudhalvar அப்படிங்கிற திட்டம். இப்போது இந்த திட்டம் பார்த்திங்கன்னா மொத்தம் 38 மாவட்டங்களுக்கு பிளான் பண்ணாங்க. பட் சென்னை வெள்ளம் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த 4 மாவட்டங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மீதி இருக்கக்கூடிய 34 மாவட்டங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நேற்றைய ரெண்டு நாளாக வந்து தென் மாவட்டங்களில் அதிகமாக மழை பெய்கிற காரணத்தினால தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதே மாதிரி கன்னியாகுமரி இந்த 4 மாவட்டங்களுக்கும் இன்றைக்கி வந்து சிறப்பு முகாம் நடக்கலை. ஸோ அது என்றைக்கு நடக்கும் அப்படிங்கிறத பின்னாடி சொல்லுவாங்க. மீதி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பார்த்திங்கன்னா அந்த சிறப்பு முகாம் நடந்துகிட்டு இருக்குது. makkaludan mudhalvar அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்தை நேற்றைய தினம் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் கோயம்புத்தூரில் இந்த திட்டத்தை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டம் பற்றி ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். அந்த திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி வச்சுட்டு இந்த செய்தி வெளியீட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ முன்ன சொன்ன மாதிரி தான் மொத்தம் 13 துறைகள், அதில் என்னென்ன துறை அப்படிங்கிறது எல்லாமே இந்த செய்தி வெளியீட்டில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மனு கொடுக்கறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான தகவல் எல்லாரும் கேட்கக்கூடியது என்னென்னா, எங்கள் ஊருக்கு என்றைக்கு வந்து இந்த கேம்ப்பு நடத்துகிறாங்க, இந்த சிறப்பு முகாம் என்றைக்கெல்லாம் நடத்துகிறாங்க அப்படிங்கிற தகவல் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக நம்ம ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணோம். 18ஆம் தேதியிலேருந்து 6/1/2024 வரைக்கும் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஊரில் எங்கெங்கெல்லாம் கேம்ப் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணோம். அந்த லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது நீங்கள் நேரடியாக எங்கேயுமே பார்க்க வேணாம், நேராக இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. makkaludan mudhalvar அப்படிங்கிற இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் இருக்குது. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த இடத்துல பாருங்கள், டிஸ்பிளே கேம்ப் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் டெய்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. டெய்லி காலையில் அந்த டிஸ்பிளே கேம்ப் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து 19ஆம் தேதி, அதனால் டே 2 அப்படின்னு வந்துருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதிக்கு டே 1 அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி இப்போ உதாரணத்துக்கு நாளைக்கு உங்கள் ஏரியாவில் உங்கள் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் அந்த கேம்ப் நடக்க போகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நைட் 12 மணிக்கு அப்புறம் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது நாளைக்கு விடிய காலையில் நீங்கள் அந்த டிஸ்பிளே கேம்ப் டீட்டெயில்ஸ் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டே 3 அப்படின்னு போட்டு 20/12/2023 போட்டு ஒரு PDF file வரும். இதில் வந்து மாவட்டம் வாரியாக உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க எந்தெந்த ஊரில் நடக்குது அப்படின்னு. இதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாவே தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிடும். டோட்டலாக இப்போ அரியலூரில் பார்த்தீங்கன்னா 3 இடத்துல முகாம் நடக்குது, கோயம்புத்தூரில் 9 இடத்துல முகாம் நடக்குது, கடலூரில் 3 இடத்துல நடக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தெளிவாக வந்து இதில் பார்த்துக்கலாம். முக்கியமாக நம்ம அந்த சிறப்பு முகாம் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப தேவைப்படுது அப்படின்னா வருவாய்த்துறை சார்ந்த மனுக்கள் அளிப்பவர்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. அதாவது இந்த பட்டா, சிட்டா கரெக்ஷனு, எஃப்எம்பி கரெக்ஷனு, நில அளவை சம்மந்தமான எதனா ஒரு கரெக்ஷன்ஸு, இல்லை புதுசாக வந்து பட்டா வேண்டி மனு கொடுக்கறது, இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி மனு கொடுக்கறது, ஸோ பத்திரம் கரெக்ஷனு, இது மாதிரி பலதரப்பட்ட சேவைகள். இப்போ சர்டிஃபிகேட்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, வருவாய்த்துறை சார்ந்த சர்டிஃபிகேட்ஸ், இன்கம் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி ஓபி சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி பலதரப்பட்ட சேவைகள்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த திட்டத்தை இந்த முகாமில் போயிட்டு மனு கொடுத்தீங்க அப்படின்னா 30 நாட்களுக்குள்ளார தீர்வு கிடைக்கும். ஓகே, இப்போ முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்த கட்டமாக துறை சார்ந்த மனுக்கள் கொடுக்கும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எரிசக்தி துறை அல்லது தமிழ்நாடு மின்சார வாரியம். இப்போ எரிசக்தி துறையில் புதிய மின் இணைப்பு, மின் கட்டண மாற்றங்கள், மின் இணைப்பு பெயர் மாற்றம், கூடுதல் மின் சுமை கட்டணங்கள், இந்த 4 சேவைகளுக்கு நீங்கள் மனு அளிக்கலாம். இதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் நீங்கள் இணைச்சி மனு அளிக்கணும் அப்படின்னு பாருங்கள். இப்போ புதுசாக மின் இணைப்பு வேண்டி அப்படின்னா ஆதார் கார்டு, உங்கள் ஃபோட்டோ, விற்பனை பத்திரம், அதே மாதிரி சமீபத்திய சொத்து வரி ரசீது மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள். இப்போ பெயர் மாற்றணும் அப்படின்னா ஆதார் கார்டு, அதே மாதிரி ஃபோட்டோ, விற்பனை பத்திரம், சமீபத்திய சொத்து வரி ரசீது மற்றும் வேறு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அல்லது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை. ஸோ இந்த துறை சார்ந்த இந்த சேவைகளுக்கு நீங்கள் மனு கொடுக்கலாம். கட்டுமான வரைபட ஒப்புதல், சொத்து வரி, குடிநீர் வரி பெயர் மாற்றங்கள், வர்த்தக உரிமம் வேண்டி, குடிநீர் கழிவுநீர் இணைப்பு, பிறப்பிறப்பு சான்றிதழ், திடக்கழிவு மேலாண்மை, PMSVN நிதி, காலிமனை வரி விதிப்பு, சாலையோர வியாபாரிகள் அடையாள அட்டை. ஸோ இதுக்கெல்லாம் வந்து எந்த மாதிரியான ஆவணங்கள் இணைக்கணும் அப்படின்னு பாருங்கள். சொத்து வரி அல்லது குடிநீர் வரி பெயர் மாற்றங்களுக்கு ஆதார் கார்டு, அந்த சொத்தினுடைய மூலப்பத்திரம், மனுதாரருடைய பெயரில் கிரையப்பத்திரம், இது புதிய வீடாக இருந்தால் பழைய சொத்து வரி ரசீது, கிரையப்பத்திரம் மற்றும் தொடர்புடைய ஆவணங்கள், இதெல்லாம் கட்டாயமாக நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி குடிநீர் கழிவுநீர் இணைப்புக்கு வந்து ஃபார்ம் 9 மற்றும் இதர ஆவணங்கள் கேட்குறாங்க. பிறப்பிறப்பு சான்றிதழுக்கு வந்து எந்த மாதிரியான ஆவணங்கள் பாருங்கள். பிறப்பு சான்றிதழுக்கு பெற்றோர்களின் ஆதார் அட்டை, இறப்பு சான்றிதழுக்கு இறந்தவரின் பிறப்புச் சான்றிதழ், இறந்த தேதி மற்றும் நேரத்தை குறிப்பிடும் உறுதிமொழி, டிக்ளரேஷன், ரேஷன் கார்டு, ஆதார் அட்டையின் நகல் மற்றும் இதர ஆவணங்கள். அதே மாதிரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை முக்கியமாக அதை பார்த்துக்கோங்க.
பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணையவழி பட்டா, நில அளவீடு, வாரிசு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், அதே மாதிரி முதியோர், விதவை, கணவரால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி, முதிர்கன்னி, மூன்றாம் பாலினத்திற்கான உதவித்தொகைகள். ஸோ இதெல்லாம் இந்த வருவாய்த்துறைக்கு நீங்கள் மனு அளிக்கணும். இதுக்கு எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் நீங்கள் கட்டாயமாக வச்சுருக்கணும் அப்படின்னு பாருங்கள். இப்போ பட்டாவில் வந்து பெயர் மாற்றம் பண்ணணும் அல்லது இணையவழி பட்டா வேணும், பட்டா உட்பிரிவு பண்ணணும் அப்படின்னா ஆதார் அட்டை, கிரைய பத்திரம், வில்லங்கச் சான்றிதழ், வீட்டுமனை வரைபடம் மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள் கேட்குறாங்க. இதுவே நில அளவீடுக்கு வந்து பாருங்கள், அத்து காண்பிக்கிறதுக்கு அரசு கணக்கில் பணம் செலுத்திய சலான் நகல், பட்டா நகல், கிரையப்பத்திரம், வில்லங்கச் சான்றிதழ், அதே மாதிரி வீட்டுமனை வரைபடம் மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள் கேட்குறாங்க. ஸோ இப்போ இன்கம் சர்டிஃபிகேட்டு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஊதிய சான்று வந்து கேட்பாங்க, சேலரி சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு துறை சார்ந்த மனுக்கு அளிக்கும் போது நீங்கள் எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் கட்டாயம் அப்டேட் பண்ணணும், கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இது. ஏன்னா உடனுக்குடனே வந்து ஆன்லைன் மூலமாக கம்ப்யூட்டரில் உங்களுடைய பெட்டிஷனை வந்து அப்லோட் பண்ணிடுவாங்க. அப்போது சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் நீங்கள் கரெக்டாக வச்சுருந்தா மட்டும்தான் அவங்க அப்லோட் பண்ணுவாங்க. இல்லைனா உங்களுக்கு வந்து பெண்டிங்லேயே தான் கிடக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருங்க. அடுத்தபடியாக பாருங்கள், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறைக்கு என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது, காவல்துறைக்கு வந்து எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ், மாற்றுத்திறனாளிகள் துறைக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் துறை பாருங்கள், மாதாந்திர உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிக்கான பெட்ரோல் ஸ்கூட்டர், சக்கர நாற்காலி, 3 சக்கர வண்டி, செயற்கைக்கால், காது கேட்கும் கருவி, இதர உதவி உபகரணங்கள், சுய தொழில் வங்கி கடன் உதவி, கல்வி உதவித்தொகை, தொழில் பயிற்சி. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுடைய ஆதார் கார்டு, UDID அட்டை, புகைப்படம் மற்றும் இதர தொடர்புடைய ஆவணங்கள் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறைக்கு எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும். இந்த பிடிஎஃப்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் பொறுமையாக உட்காந்து பாருங்கள். நான் வேக வேகமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் அல்லது புதுமை பெண் கல்வி உதவித்தொகை திட்டம், இதுக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை என சான்று, அதே மாதிரி 2 பெண் குழந்தைகளின் பிறப்புச் சான்று, குடும்ப கட்டுப்பாடு சான்று, இது கட்டாயம் வேணும். கல்வி உதவித்தொகை, வீட்டுமனை மற்றும் இணையவழி பட்டா, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி உதவித்தொகைக்கு ஜாதி வருமானச் சான்றிதழ், வேறு எந்த இடத்திலும் வீடோ அல்லது மனையோ இருக்கக்கூடாது, இன்கம் சர்டிஃபிகேட் இது வந்து கொடுக்கணும் வீட்டு மனை மற்றும் இணையவழி பட்டாவுக்கு. இந்த கடன் உதவிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வாழ்வாதார கடன் உதவிகள், தாட்கோ, டாம்கோ, கூட்டுறவு கடன் உதவி, மகளிர் சுய உதவி குழு கடன், தொழில் முனைவோருக்கான கடன் உதவி. ஸோ இதுக்கெல்லாம் எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், முகாமில் கலந்து கொள்பவர்கள் தங்களது கோரிக்கையினை கணினியில் பதிவு செய்ய வேண்டியிருப்பின் அக்கோரிக்கைக்கான அனைத்து ஆவணங்களையும் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். ஸோ கட்டாயமாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க உங்களுடைய பெட்டிஷனை.
இந்த தகவலை முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. அண்ட் முக்கியமாக சொல்கிறேன், எல்லா மாவட்டத்தும் தனித்தனியாக வந்து கேட்க வேண்டாம். நீங்கள் நேரடியாக அந்த மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போயிட்டு டிஸ்பிளே கேம்ப் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா டெய்லி உங்கள் ஊரில் எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ டெய்லி அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. 6/1/2024 வரைக்கும் முகாம் நடக்க போகுது. இந்த முகாமை எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். கிடைக்கிது கிடைக்கல, உங்களுடைய சேவையை வந்து பூர்த்தி ஆகுது இல்லை, கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.